குணப்படுத்த பாரி அலைந்தான். தன்மேல் மோதியவனின் தோள்களை பற்றி சுழற்றி எறிந்தான் பாரி. கடம்பன் விழுந்த இடத்தில் மண் தெறிக்க தன் வலது கையினால் நிலத்தை ஓங்கி உக்கிரத்துடன் அறைந்தான். அறைந்த கணத்தில் சூறை காற்றாய் சுழன்று எழுந்து நாடி நரம்புகளில் வெறியேற மீண்டும் முன்னேறினான். மீண்டும் மீண்டும் அலையென ஆர்ப்பரித்து வந்தான் கடம்பன். அவனை கரையென அடக்கி திருப்பி அனுப்பினான் பாரி. ஆற்றலும் நுட்பமும் தோற்றதை உணர்ந்து பாரியின் கவனம் சிதறும் தருணத்தை எதிர்நோக்கி தாக்கினான் கடம்பன். தருணங்களை உருவாக்கி கொண்டிருந்தான் பாரி. பாரியை முடமாக்குவது எப்படி என கடம்பனின் மனம் அலைந்தது. கடம்பனை முடக்குவது எப்படி என பாரியின் மனம் அசை போட்டது. பாரியை நெருங்கிய கடம்பன் பாரியின் கழுத்தை ஒடித்தெறிய வலக்கையை பாரியின் முகத்தை நோக்கி வேகமாக வீசினான். இரண்டு முறை தலையை ஒதுக்கிய பாரி மூன்றாவது முறையில் கடம்பனின் வலக்கையை தன் வலக்கையினால் தாக்கி பின்னிக் கொள்ள இருவரும் அடுத்தவரின் கையை தோளுடன் பிய்த்தெறிய முயன்றனர். திண்ணிய தோள்களை உடையவன் கடம்பன். தினவெடுத்த தோள்களை உடையவன் பாரி. இருவரும் கைகளை முறுக்கிக் கொண்டு சுழல அடுத்த கணம் நுட்பமாக கையினை விடுத்து கொண்ட கடம்பன் பாரியின் பின்புறத்திற்கு சுழன்று பாரியின் இடுப்பை தனது இரண்டு கைகளாலும் கட்டிப்பிடித்து தூக்கி பின்னால் அடிக்க முயன்றான். நுட்பத்தை கற்றவன் கடம்பன். நுட்பத்தை உருவாக்குபவன் பாரி. பாரி வலது காலை உயர்த்தி கடம்பனின் முட்டியில் பின்னோக்கி உதைத்திருந்தால் கடம்பனின் வலதுகால் முட்டி நொறுங்கியிருக்கும். அதை தவிர்த்து கடம்பனின் இரு மணிக்கட்டுகளையும் தனது கைகளால் பற்றி கொண்ட பாரி தனது வலது காலை பின்னோக்கி நகர்த்தி கடம்பனின் காலுடன் பின்னிக் கொண்டான். தனது காலை விடுவிக்காமல் பாரியை தூக்கி பின்னால் அடிக்க இயலாது என்பதை உணர்ந்த கடம்பன் காலை உருவ முயற்சிக்க பாரி வெகு வேகமாக தனது தலையை அம்பு போல் பின்னோக்கி செலுத்தி தன் பின்னந்தலையால் கடம்பனின் மூக்கில் வெடித்தான். இடி இறங்கியது போலுணர்ந்த கடம்பன் கைகளை தளர்த்த பின்னால் திரும்பிய பாரி தனது வலக்கையை வீசி வேகமாக கடம்பனின் நெஞ்சில் அடிக்க புலியின் முழுவேக வீச்சில் அடிபட்டது போன்று தூக்கி எறியப்பட்ட கடம்பன் தூரத்தில் சென்று விழுந்தான். பாரியின் தேகத்தை கண்களால் அளவெடுக்க முடியும். பாரியின் ஆற்றலை கனவினாலும் அளவெடுக்க இயலாது.